அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, ஜனநாயக சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் புரட்சிகர மாணவர் இளைஞர் மணியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டங்ஸ்டன் ஏலம் ரத்து செய்யப்பட்டு இன்னைக்கு மக்கள் அனைவரும் வந்து அதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து வரவேற்று ஒரு பெரும் மகிழ்ச்சியோட அந்த ஏல ரத்து அறிவிப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய கொண்டாட்டமாக மாறியுள்ளது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இது அனைவரும் கொண்டாடப்பட வேண்டியது. ஏனென்றால் இது ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டத்திற்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி. தொடர்ச்சியான உறுதியான மக்கள் போராட்டத்தினுடைய விளைவாகத்தான் இந்த போராட்டம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் இன்னைக்கு பல்வேறு அரசியல் கட்சிகளும் வந்து அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து இன்னைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன அறிக்கை விட்டார் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து டங்ஸ்டன் ஏல டங்ஸ்டனை வந்து வரவிட மாட்டோம். அப்படி டங்ஸ்டன் வந்து வந்துச்சு அப்படின்னா வந்து நான் பதவியில் இருக்க மாட்டேன், அதே மாதிரி தீர்மானம் போட்டோம் இப்படின்னு சொல்லி வந்து பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி நாங்கள் டங்ஸ்டன் வந்து டங்ஸ்டனை தடுப்போம், மேலூரை காப்போம்னு நான் சட்டசபையில் முழங்கினேன். அங்கே வந்து திமுக அரசுக்கு எதிராக வந்து பேசினேன், போராடினேன். அதோட விளைவு வந்து டங்ஸ்டன் வந்து ரத்து செய்யப்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரியும், அப்புறம் வந்து ஜி.கே. வாசன் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. மோடினாலே வந்து விவசாயிக்கு எதிரானவன்னு சொல்லிட்டு எல்லாரும் பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து இது வந்து மாறா வந்து அமைஞ்சிருக்கு. இவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு அம்பலப்பட்டாங்க. இந்த விவசாயிகளுக்கு எதிரான ஒரு மோடி அப்படின்னு சொல்லி பேசினவங்க எல்லாருமே இன்னைக்கு அம்பலப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜி.கே. வாசன் அறிக்கை விட்டுருக்காரு. அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னா, மேலூர் மக்கள் இனிமேல் தான் வந்து நிம்மதியாக தூங்குவாங்க இன்னைக்கு நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டங்ஸ்டன் ஏலத்தை ரத்து செய்த மோடி அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. இதெல்லாம் வந்து சொல்லும் போது வந்து இன்னைக்கு எல்லோரும் வந்து இது எங்களால் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதை வந்து முன்னிறுத்துவது அப்படிங்கிறது பிரதானமாக நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இது மக்கள் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி அப்படின்னா, இது மக்கள் போராடிய பிறகுதான் இந்த அனைத்து கட்சிகளுமே வந்தாங்க அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமானது. வந்து அவங்கவுங்க பேச ஆரம்பித்தாங்க, அந்தந்த வேலைகளை செய்ய அவங்க வந்து அதுக்கப்புறம் தான் பல வேலைகள் வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போ இது முக்கியமாக வந்து அன்னைக்கு ஸ்டெர்லைட்டு, அதாவது முக்கியமாக அந்த ஸ்டெர்லைட் வேதாந்தாவின் ஜிங்க் இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு இந்த ஏலத்தை வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அறிவிப்பு வந்தவுடனே அதை முதலில் எதிர்த்து கேட்டவர்கள் அந்த கிராம பகுதிகளில் உள்ள முன்னணியாளர்கள், விவசாயிகள், இந்த மாதிரி கூட்டமைப்பில் உள்ள இன்னைக்கு டங்ஸ்டன் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு இருக்குல்ல, அதோட பல்வேறு இயக்கங்கள், எங்களை போன்ற இயக்கங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் வந்து அதை முக்கியமாக போய் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுக்கறதா இருக்கட்டும், அதை அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து போய் வந்து அந்த கிராம மக்களின் மத்தியில் போய் பேசுவதாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நடந்துச்சு.
அப்போ இது இந்த மனு கொடுத்துட்டு அங்கே கலெக்டர் அலுவலகத்தில் இதை நிறுத்த சொல்லி மனு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து இந்த விவசாய கிராமங்களில் எல்லாம் வந்து பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார்கள். இந்த கூட்டமைப்பிலிருந்து அன்றாட வந்து அங்கே போய் வந்து மக்களை சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ இதையெல்லாம் பார்த்து மக்கள் கரெக்டு, இந்த விஷயங்கள் வந்து சரியானது அப்படின்னு உணர்ந்த மக்கள் தான் வந்து முதல் முதலில் அரிட்டாப்பட்டியில் ஒரு கூட்டம் வந்து நடக்குது. அந்த மக்கள் ஊர் கூட்டம் போட்டு வந்து இந்த அபாயத்தை வந்து எல்லா மக்களும் விளக்குறாங்க. அப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய அபாயம் அப்படிங்கிறத அந்த அரிட்டாப்பட்டி மக்கள் எல்லா இடத்துக்கும் பரப்புறாங்க அந்த விஷயத்த. அதுக்கு அடுத்து அழகர் கோவிலில் வந்து ஒரு 40-50 கிராமங்கள் வந்து கூடுறாங்க. கூடி வந்து இந்த டங்ஸ்டன் திட்டத்தை வந்து விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதெல்லாம் வந்து ஒட்டுமொத்த சமூகத்திலும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் வெள்ளாளப்பட்டியில் வந்து அங்கே உள்ள மக்கள் எல்லாம் வந்து ஒரு 50 கிராமங்களை கூப்பிட்டு அவங்க வந்து தங்களோட அறிவிப்பை வெளியிடுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நடந்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பி மதுரையே ஒட்டுமொத்தமாக எதிர்த்து நிற்கும் என்ற நிலைமை வந்ததுக்கு பிறகுதான் இன்னைக்கு இந்த அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்க பல்வேறு கட்சிகளும் அதுக்கப்புறம் வந்து தங்களோட வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க, நடவடிக்கையை வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து திமுக நாங்கள் வந்து இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நாங்கள் வந்து டங்ஸ்டனை விட மாட்டோம், நாங்கள் சட்டமன்றத்தில் வந்து தீர்மானம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பேசுனதெல்லாம் அதுக்கப்புறம் தான். அப்போ உண்மையில் இந்த போராட்டத்தை வந்து மக்கள் வந்து உறுதியாக வந்து அதை வெளியில் எடுத்துட்டு போக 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 தான் இவர்கள்லாம் வந்து பேச ஆரம்பிச்சாங்கன்றதுதான் உண்மை. அப்போ இது மக்களினுடைய போராட்டத்திற்கு இவர்கள் அனைவரும் இழுத்து வரப்பட்டிருக்கிறார்கள். மக்களினுடைய போராட்டம் தான் இன்னைக்கு பிரதானமான முன் வரிசையில நின்றுருக்கு அப்படிங்கிறது தான். ஏன் இதை சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா, இப்படி அறிவிப்பு வெளியிட்ட இந்த கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு எவ்வளவு பெரிய போராட்டத்தை இதற்காக நடத்தினார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி தனியாக அவர்கள் எதுவும் நடத்தினாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மத்தியில் எழுது. உண்மையில் இவர்கள் இவ்வளவு பெரிய கட்சி கட்டமைப்பு வச்சிருக்காங்கன்னா Tamilnadu முழுவதும் வந்து அறிவிச்சு போராடி இருக்க வேண்டியதானே மக்களுக்கு முன்னாடியே இந்த திட்டத்தை ரத்து செய்ய சொல்லி. ஆனால் அப்படி இல்லை அப்படிங்கிறதா யதார்த்தம். அப்போ உண்மையில் இந்த பிரச்சனையை உறுதியாக எதிர்த்து நின்றவர்கள் மக்கள் களத்தில் ஒட்டுமொத்தமாக எதிர்த்து நின்று இன்னைக்கு வந்து முறியடிச்சு ஒரு மாபெரும் ஒரு வெற்றியை வந்து பறிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு மத்திய மோடி அரசு இதற்கு பணிந்திருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. இன்னைக்கு அண்ணாமலையோ ஜி.கே. வாசன் அவர்களோ பேசுறாங்கல்ல, ஏன் விவசாயிகளுக்கு எதிரானவர்களா எங்களை சித்தரிக்கிறாங்க, அதுக்கு இன்னைக்கு விழுந்த பெரிய அடி அப்படின்னு பேசுறாங்கல்ல, இந்த மாதிரி மேலூர் மக்கள் நிம்மதியா தூங்குறாங்க, அது மோடிக்கு தான் காரணம் அப்படின்னு சொல்லி வந்து இன்னைக்கு வந்து அண்ணாமலை பேசுறாங்கல்ல, அதெல்லாம் உண்மையா? அப்போ உண்மையில் இன்னைக்கு என்ன நடந்துச்சு? இந்த திட்டம் வந்தோடனே மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. போராடிக்கிட்டு இருக்கும் போதே அண்ணாமலை வந்து ஒரு நிகழ்ச்சியில வந்து பேசுறாரு, டங்ஸ்டன் வந்து வளர்ச்சிக்கானது, அதெல்லாம் ரத்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி பகிரங்கமா பேசினாரு. அதே அந்த மக்கள், மேலூர் சுற்றுவட்டார மதுரை மக்கள் பல்வேறு இயக்கங்கள் கண்டிச்சு கழுவி கழுவி ஊத்துனதுக்கு அப்புறமும் கூட நாங்கள் அதை நிறைவேற்றுவோம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்புறம் இந்த போராட்டங்கள் விரிவடைய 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 என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். மீனாட்சிபுரத்துலையும் அரிட்டாப்பட்டியில் உள்ள ஒரு 200 ஏக்கரை மட்டும் இந்த திட்டத்திலிருந்து விலக்கிக்கிறோம், அதுக்கப்புறம் நாங்கள் மிச்சம் 1800 ஏக்கரை நாங்கள் வந்து எடுக்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க மத்திய மோடி அரசு, அண்ணாமலை இவர்கள்லாம். அப்போ மக்களை எப்படியாவது மீண்டும் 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 ஒரு நெருக்கடியில் தள்ளி இந்த திட்டத்தை வந்து நாங்கள் செயல்படுத்தியே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை மாசமா மக்களை தூங்க விடாமல் செய்தது மோடியும் அண்ணாமலையும் இவர்களும் தான். ஆனால் இன்னைக்கு நாங்கள் வந்து எங்களால் தான் நிம்மதியாக தூங்குறோம்னு சொல்லிட்டு இவர்கள் அறிக்கை விடுகிறார்கள் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய கேலிக்கூத்து அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதான். அப்போ உண்மையில் மக்கள் போராட்டம் விரிவடைய விரிவடைய அது மிகப்பெரிய 50,000 கடைசியாக நடந்த போராட்டங்கள் 20 கிலோமீட்டர் வந்து மக்கள் நடந்து வந்தது. அதையெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து மதுரையே அடுத்து இந்த போராட்டம் விரிவடைஞ்சிச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த Tamilnadu ஏ பிரச்சனையாகும் போல, வெடிக்கும் போல, இது நமக்கு ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய பிரச்சனைன்னு சொல்லி தான் இவர்கள் பயந்து இந்த திட்டம் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லி வந்து பேரளவுக்கு நாங்கள் நல்ல நல்ல முடிவு வரும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசினார். நல்ல முடிவு வரும், நல்ல முடிவு வரும்னு சொல்லிட்டு அப்போ வரும், இப்போ வரும், அப்போ வரும், இப்போ வரும்னு இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தார். கடைசியாக எப்போ வரும்னு சொல்லிட்டு பேருக்கு வந்து விவசாயிகளை கூப்பிட்டு போய் இன்னைக்கு வந்து இந்த அறிவிப்பை வந்து வேற வழியே இல்லாமல் கஷ்டப்பட்டு எவ்வளோ புழுங்கி அழுதார்கள் என்று தெரியவில்லை. இந்த திட்டத்தை வந்து இன்னமும் கூட அண்ணாமலை வந்து இது வளர்ச்சிக்கான திட்டம் தான், நாங்கள் வந்து விவசாயிகளுக்காகவும் மக்களின் நலனுக்காகவும் விவசாயத்திற்காகவும் தான் இந்த திட்டத்தை ரத்து செய்யப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் வடிகிறாரு. உண்மையில் இது வந்து ஆனந்த கண்ணீர்ல நீலி கண்ணீர் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் அப்படின்னா வந்து இன்னைக்கு India முழுவதும் பல மாநிலங்களில் இதே சுரங்க திட்டங்களுக்கு எதிராக அங்கே உள்ள பழங்குடியின மக்கள் போராடுகிறார்கள். சமீபத்தில் கூட நக்சலைட்டுகள் 14 பேர் படுகொலை சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் சொல்றாங்க. அவங்களாம் யாரு? இந்த மாதிரியான சுரங்க திட்டங்களுக்கு எதிராக போராடக்கூடிய மக்களை எங்க சுட்டுக் கொல்கிறார்கள். பெரிய அளவில் விவசாயம் பாதிக்கப்படுது, அங்கே உள்ள வளங்கள் அழிக்கப்படுது, விவசாயிகள் மக்கள் நலனுக்கு எதிராக அந்த திட்டங்கள்லாம் இருக்குது. அங்கே மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிச்சு கூட அதை கொடூரமாக ஒடுக்குகிறார்கள் இந்த பாசிச கும்பல். அப்ப இவர்கள் இங்கே நீலிக்கண்ணீர் வடிப்பது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புகிறது அப்படிங்கிறாங்க. ஒருவேளை இது வந்து பின்வாங்கிட்டு மீண்டும் எப்போது கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கலாம். இல்லை வருகிற சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது இதை வந்து நமக்கு எதிராக வரக்கூடிய நிலைமையை நாம் தவிர்த்து விட்டு அடுத்த கட்டமாக இதை நகர்த்தலாம் அப்படின்னு கூட இவர்கள் வந்து யோசிக்கலாம் அப்படிங்கிறது தான் விஷயம். அப்ப இவர்களினுடைய ஒட்டுமொத்த நோக்கமும் இந்த போராட்டம் பற்றி படர்ந்து நம்மளுக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக திரும்பிடக்கூடாது அப்படிங்கிறதுல இருந்து பின்வாங்கி இன்னைக்கு உண்மையில் இந்த விஷயத்தை வந்து முடிவை அறிவித்து விட்டு கடைசியாக இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு தான் நாங்கள் தான் சொன்னோம்ல அப்படின்னு GK வாசன்லாம் பேசுறது இருக்குல்ல, அப்பட்டமான நம்ம எந்த ஒரு மக்கள் நலன் மீது அக்கறை இல்லாத ஒரு அடிவருடி வேலை தான் அது.
அப்ப இவர்களெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டிய தேவை இருக்கு அப்படிங்கிறது தான். உண்மையில் இவர்களுக்கு இந்த பகுதியினுடைய இயற்கை வளங்களையும் கனிம வளங்களையும் எடுக்கக்கூடாது என்ற அக்கறை இருந்தது என்றால் இவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? ஆரம்பத்திலே இந்த மாதிரியான அறிவிப்புகளையே வந்து செய்யாம நிறுத்தியிருக்கணும். அப்படிலாம் இல்லை, வளர்ச்சி இதுதான் தேசத்தின் வளர்ச்சி. தேச வளர்ச்சிக்கு எதிராக பேசுபவர்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு தீவிரவாதிகள் அப்படிங்கிற நிலைமைக்கு தான் இன்னைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காஷ்மீர் எடுத்துக்கோங்க, காஷ்மீரை வந்து ஒட்டுமொத்தமா வந்து India வோட இணைத்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன? அங்க உள்ள கனிம வளம் தான் ரொம்ப முக்கியமான காரணம். லித்தியம் அப்படிங்கிற அந்த கனிம வளத்தை எடுப்பதற்காகவே காஷ்மீர் இணைக்கப்பட்டது. அப்ப அங்க உள்ள வளங்கள் கொள்ளையடிப்பதற்காகவே இணைக்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு மணிப்பூர் எடுத்துக்கோங்க, அங்க கலவரம் நடக்குது. பழங்குடியின மக்கள் மத்தியில் கலவரம் நடத்தி அங்க உள்ள மலைகளையும் வளங்களையும் கைப்பற்ற அங்க வந்து மிகப்பெரிய வன்முறைகள் தொடர்ச்சியாக கட்டவிழ்த்து விட்டு நடக்குது. இதுக்கு யார் பொறுப்பு? இன்னைக்கு அமித்ஷா மார்தட்டி பேசுறாரு, நான் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவின் ஒற்றுமையை, அதாவது காஷ்மீரை வந்து India வோட இணைச்சு இந்தியாவின் ஒற்றுமையை நிலைநாட்டியிருக்கேன் அப்படின்னு. எல்லாம் வெற்று சவுடா. அதுக்கு பின்னாடி உள்ள கார்பரேட் நலன் தான் வந்து உண்மையான அப்பட்டமான விஷயம். அப்ப இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கிறது. இந்த போராட்டத்தில் மாபெரும் வெற்றி, இதை நாம் அனைவரும் கொண்டாடக்கூடிய நிலைமை இருந்தாலும், கொண்டாட வேண்டியிருந்தாலும் இந்த அபாயத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கு. இது மீண்டும் எப்போது வேணாலும் வரலாம். இல்லை என்றால் இவர்கள் ஒரு நாடகத்திற்காக இதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் ஒரு உறுதியாக எழுகிறது அப்படிங்கிறது தான். ஏன் Tamilnadu டிலே கூட எடுத்துக்கோங்க, இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையம் இருக்கு, அங்க விவசாயம் பாதிக்கப்படல. இன்னைக்கு அண்ணாமலை அறிக்கை விடுறாரு, விவசாயம் பாதிக்கப்படுது, அங்க உள்ள மக்களுக்காக நாங்கள் முடிவு எடுக்கணும். ஏன் பரந்தூருக்கு அதே மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு போக வேண்டியதானே? இன்னைக்கு அந்த வளர்ச்சியில பேசுறாங்க. அப்போ உண்மையில் பரந்தூரில் போராடக்கூடிய விவசாயிகள், விவசாய நிலங்கள் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த திட்டத்தை ரத்துன்னு சொல்லி அறிவிக்க வேண்டியதானே மத்திய அரசு மாநில அரசும். அப்போ உண்மையில் அது அல்ல அவர்களின் நோக்கம் அப்படிங்கிறது. அப்ப வளர்ச்சி என்று இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த வளர்ச்சி அப்படின்னு இவர்கள் சொல்லக்கூடியது உண்மையில் நம்மை மீண்டும் நம்மை நெருங்கி வருவதற்கான அபாயம் இருக்கிறது அப்படிங்கிறதை நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது ஒவ்வொருடைய கடமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் போராடிய மக்கள், இயக்கங்கள் அனைவருக்கும் எமது புரட்சிகர அமைப்புகளின் சார்பாக வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இருந்தாலும் இதை தொடர்ந்து நாம் எச்சரிக்கையுடன் இருந்து நமது வளங்களையும் இயற்கை வளங்களையும் விவசாயிகளையும் காப்பாற்ற வேண்டிய தேவையும் இருக்கிறது. இது வந்து சும்மா அதை சொல்லிட்டு கடந்து போறதுக்கான எச்சரிக்கை இல்லை. அப்படி இப்போது கூட மத்திய அரசு வந்து கனிம வளங்களுக்கான ஒரு இயக்கம் என்று ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்க போறாங்க. அது அறிவிப்பு வந்து சமீபத்தில் செய்திகளில் வெளியில வந்திருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவினுடைய இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் எடுத்து அதையெல்லாம் வந்து பயன்படுத்தணும், வளர்ச்சிக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த இயக்கத்தை ஆரம்பிக்க போறார்கள். ஒரு பக்கம் அந்த இயக்கத்தை ஆரம்பிக்க போறார்கள், இன்னொரு பக்கம் இந்த திட்டத்தை வந்து ரத்து செய்வேன்னு சொல்லி நம்மகிட்ட நாடகம் ஆடுகிறார்கள்.
அப்ப இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. அப்ப இவர்களினுடைய உண்மையான நோக்கம் என்ன? இவர்கள் வளர்ச்சின்னு சொல்வது யாருக்கானது? யாரும் இதன் மூலம் ஆதாயம் அடைய இருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் புரிந்து கொண்டு நாம் எப்போதும் எச்சரிக்கையாகவும் உறுதியுடனும் ஒன்றுபட்டும் கூட்டமைப்பாகவும் மக்கள் ஒற்றுமையாகவும் இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. சாதி மதம் கடந்த அனைவரும் களத்தில் நின்றதால் தான் இந்த போராட்டத்தினுடைய வெற்றி நாம் இன்னைக்கு தட்டி பறித்திருக்கிறோம். இதே போல தொடர்ச்சியான ஒற்றுமையும் நாம் ஒருங்கிணைந்து நிற்பது அப்படிங்கிறதும் இந்த அபாயத்தை எல்லாம் எதிர்த்து முறியடிப்பதில் மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அனைவரும் ஒன்றுபட்டு களத்தில் நிற்போம். எப்போது எங்கு இந்த டங்ஸ்டன் வந்தாலும் விரட்டி அடிப்போம். நமது இயற்கை வளங்களையும் விவசாயிகளையும் பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.